அன்பானவர்களே, பிரைஸ் the Lord. எப்படி இருக்கிறீங்க? இந்த மலேசியா தேசத்திலிருந்து உங்களோடு கூட பேசி கொண்டிருப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் எவ்வளோ அழகாக நம்மோடு கூட பேசுகிறார் பாருங்க. கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நம்முடைய தேசத்தை, உலக நாடுகளை எப்படியெல்லாம் படைத்திருக்கிறார் என்று பார்க்கும் பொழுது ஆச்சரியமாக அதிசயமாக இருக்கிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளில் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 53வது சங்கீதம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். தேவன் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, இங்கே வசனம் சொல்லுகிறது, தேவன் இல்லை என்று மதிகேடன் தங்கள் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. தேவன் இல்லை என்று மதிகேடன் தன்னுடைய இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுவான். ஆண்டுடைய பிள்ளைகளை, யார் சொன்னது தேவன் இல்லை என்று சொல்லி? வானத்தையும் பூமியும் படைத்த ஒரு தகப்பன் இருக்கிறார். அண்ட சராசரங்களை உண்டாக்கின ஒரு தேவன் இருக்கிறார். இல்லை என்று சொல்லி குழம்பி போகாதீங்க. தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் இருக்கிறதுனால தாங்க நம்ம இன்னைக்கு வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம். தேவன் இல்லை என்று சொல்லி மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். தேவன் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. எல்லாத்தையும் படைத்தவர் அவர்தான். வானத்தையும் பூமியும் படைத்தவர், சர்வ சராசரங்களை படைத்தவர். வசனம் அதுதான் தெளிவாய் சொல்லுகிறது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அப்போ ஆண்டுடைய பிள்ளைகளை வார்த்தையினால் எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். வானம் பூமியை பிரித்தார், சமுத்திரத்தை பிரித்தார், மிருகங்களை செடி கொடிகளை எல்லாம் வேற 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 ஆண்டு படைத்தார். ஒவ்வொன்றையும் படைத்து தான் அவர் எல்லாவற்றையும் சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். ஆகினால தேவன் இல்லை என்று சொல்லி மதிகேடன் சொல்கிறான். ஆகினால் அவனை நம்பாதீங்க. கர்த்தரை நம்பு, இஸ்ரவேலே கர்த்தரை நம்பு என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் சகலமும் படைத்தவர். அந்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஆகையினால கர்த்தரை நம்புங்க, அவரை சார்ந்து கொள்ளுங்க, அவரை பற்றி கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை நீங்கள் பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தர் கனப்படுத்தும். ஹல்லேலூயா. ரந்தலமா ரியாத்தல பௌஷியா. ஆமென். Thank you Lord. Amen. Thank you. கர்த்தர் வல்லமையுள்ளவராய் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வெளிப்படுவீராக. இன்றைக்கு உம்முடைய வல்லமை காண்பிப்பீராக. சாந்தாலமா தியாந்தலா, நீர் இருக்கிறீர் என்பதை நிரூபிக்கும்படி அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடப்பதா. எஸ், கர்த்தருடைய அக்கினி உங்க மேலே இறங்குகிறது, வல்லமை இறங்குகிறது. Thank you. ரந்தலபா தியாந்தலபா, நீங்கள் கர்த்தரை நம்புகிறபடியால் நீங்கள் சித்தி பெறும்படி கர்த்தர் செய்வார். எஸ், உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது. இப்பொழுதே ஒரு அக்கினி இறங்குகிறது. ரந்தலபா தியாந்தலபா, வானத்திற்கு கீழே பூமிக்கு மேலே என்னுடைய நாமமே அல்லாமல் வேறு நாமம் இல்லை என்று சொன்னவர், அவருடைய நாமத்தினால் உங்கள் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கிறது. Thank you. நடக்கட்டும் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. அப்படி வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தர் கூட இருந்து நடத்தும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் பொறுப்படும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தினால ஜெபித்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். ஆமென்.